Welcome to Jaya's Garden. வந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய காராமணி கிடக்குது, பறிச்சிடலான்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிறைய விதை பகிர்வோம், நிறைய கட்டிங்ஸ் எல்லாம் பகிர்றோம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், அது இலவசமாக அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம Jaya's Garden சேனல் நீங்கள் மட்டும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லி எல்லாரையும் பயன்பெற வைக்கணும். பாருங்கள், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஏகப்பட்ட காராமணி பறித்து அப்படியே சாப்பிட முடியாத அளவுக்கு சாதத்தை விட அதிகமாக எடுத்துகிட்டு போனேங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா, மீட்டர் காராமணி பார்த்தீங்களா. இது அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஸ்டூல் போட்டு ஏறி தான் பறிக்கணும், சரிங்களா? பறிச்சுட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து நிறைய விதைகள்லாம் வந்து இலவசமாக ஷேர் பண்ணுறோம். அப்புறம் ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரு 9 ப்ராடக்ட் இருக்குது. அதை வாங்குறவங்களுக்கு கட்டிங்ஸ் இலவசமாக ஷேர் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்களோட சொந்த பந்த உறவுகள்கிட்டலாம் சொல்லுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நம்மளோட நோக்கம் என்ன தெரியுமா, மற்றவங்களை மகிழ்விக்கணும். அதை பார்த்து நான் மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. நான் அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். எனக்கும் இந்த இருக்கிற எல்லாமே இலவசமாக வந்தது தான். நான் காசு போட்டு அதிகமாக வாங்கவே இல்லை தெரியுமா. இப்படிப்பட்ட உறவுகள் எனக்கு இருக்கும்போது அந்த உறவுகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்ல. ஸோ எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஒரு 2 குழு வச்சுருக்கோம், புலனக்குழு வாட்ஸ்அப் குரூப், அதுலேயும் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இலவசமாக எல்லாமே வாங்கி பயன்படுத்தி நான் என்ன மாதிரி அறுவடை எடுக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் அறுவடை எடுக்கணும், சரிங்களா? நீங்கள்லாம் ஹாப்பியாக இருந்தால் தான் எனக்கும் ஹாப்பி, புரியுதுங்களா? சரி, நான் போய் பறிச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கவா? ஏன்னா நம்ம தான் எல்லாமே சிங்கிளாக, எல்லாமே சிங்கிளாக தான் செஞ்சிகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வீடியோ எடுத்துகிட்டு சேர் மேலே ஜம்ப் பண்ணி ஏறதுக்கு 53 லாங் ஜம்ப் ஹை ஜம்பெல்லாம் வந்து ஒத்த கையில் பண்ண முடியாது, பிடிச்சி ஏறணும், வயசு ஆயிடுச்சுல. ஸோ ஏறி எல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்புறமா காமிக்கவா? ஓரளவுக்கு இன்னும் பிஞ்சு நிறைய கிடக்கு, அதெல்லாம் நம்ம பறிக்கலை. ஓரளவுக்கு குண்டு குண்டா குண்டு குண்டா இருந்தவங்களெல்லாம் பறிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், அதுவே இவ்வளோ இருக்குது. இதுவே நமக்கு போதும்ல, 2 பேருக்கு இதுவே ஜாஸ்திங்க. கொஞ்சோண்டு தேங்காய் துருவலை மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி தான் சாப்பிட்றோம். நிறைய அது இதுன்னு மசாலா போட்டோம்னா ரொம்ப ஜாஸ்தியாக காய் வந்துட்டுனா எப்படி சாப்பிட்றது? அதனால் இதை வந்து நல்ல பாயில் தான் பண்ணுறது. எண்ணெய் விட்டு வதக்கி அந்த மாதிரியெல்லாம் வேக வச்சு அப்படிலாம் செய்ய மாட்டேன், ஸ்ட்ரீம் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டு அப்படியே ஒரு சொட்டு என்ன சொல்கிறது, தாளிக்கிறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கடுகு வத்தல் கிள்ளி போட்டு, இல்லை பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுட்டு இதையும் அதில் போட்டுட்டு தேங்காய் துருவலை மேலே தூவிடலாம். இல்லையா வேக பாயில் பண்ணதில் கொஞ்சோண்டு தேங்காவை போட்டு மேலே தூவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றி விட்டுட்டு அப்படியே சாப்பிட்றலாம். இப்படி தான் நம்மளுடைய சமையல்லாம் இப்போ இருக்குது. ஏன்னா வயசு ஆக ஆக நிறைய விஷயங்களை கம்மி பண்ணி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி டிஃபன் பாக்ஸில் அரை டிஃபன் பாக்ஸுக்கு சாதம், ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு இந்த பொரியல் அப்படி கொண்டு போய் தாங்க நேற்றெல்லாம் சாப்பிட்டேன். என்னங்க பண்ணுறது, முக்கி முக்கி நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்குது காய். அப்படி தான் சாப்பிட்ணுன்னு முடிவோடு தான் இருக்கிறேன். சரி, நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் நிறைய காய் சாப்பிடணுன்னா கட்டாயம் மாடி தோட்டம் வைக்கணுங்க. விலைக்கு இப்போ விற்கிற விலைவாசியில் காய் வெளியில் போய் வாங்கி அவ்வளோ காசு போட்டு வாங்கியெல்லாம் சமைச்சு ரெண்டு காயெல்லாம் வச்சு சாப்பிட முடியாதுங்க. விலைவாசி கூடிக்கிட்டே போகுது. ரெண்டாவது அவ்வளோ விஷம், அவ்வளோ மருந்து அடிக்கிறாங்க. என்னைக்கு விதை போடுறாங்களோ அன்னையிலேருந்து பறிக்கிற வரைக்கும் விஷம் விஷம் விஷம், ரசாயன உரங்களை போட்டு குண்டு குண்டா அழகாக பச்சை பச்சேன்னு அப்படியே பளபளன்னு கொண்டு வராங்க. பளபளன்னு அழகாக இருக்கிறது எல்லாமே டேஞ்சருங்க. ஸோ பளபளப்பாலாம் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். அப்படியே சும்மா சுவை அள்ளி தள்ளுங்க மாடி தோட்டத்து காய். ஏன்னா நம்ம வந்து ஆர்கானிக் ரசாயன கலப்பில்லாத காய்கறிகளெல்லாம் அறுவடை பண்ணுறோம். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.